கோடியக்கரைங்க. ஆங்கிலத்தில் பாயிண்ட் கலிமியர்னு அழைக்கப்படுற கோடியக்கரை நம்ம தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தின் ஒரு கடலோர கிராமம் தாங்க கோடியக்கரை. இந்த கோடியக்கரைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குதுங்க. அதில் பார்த்தோம்னா நம்ம பெரும்பாலும் சொல்கிறது வந்து சோழர் காலத்து கலங்கரை விளக்கம் வந்து இங்கே இருந்தது. ஆழிப்பேரலையின் காரணமாக சிதைவுற்று அதனுடைய எச்சங்கள் மட்டுமே இங்கே இருக்குதுங்க. அதை அடுத்து ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கமும் இங்கே இருக்குதுங்க. அது ஓரளவு நல்ல நிலையிலே பராமரிக்கப்படுதுன்னு சொல்லாங்க. அதுக்கு அடுத்து இன்னும் நிறைய செய்திகள் கோடியக்கரை வாழ் மக்களால் சொல்லப்படுகிறதுங்க. அதை கேட்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமாகவும் ஒரு வித உள்ளுணர்வும் நமக்கு ஏற்படுதுங்க. அது என்ன விதமான உணர்வுன்னு சொல்ல தெரியலைங்க. கேட்கும்போது உங்களுக்கும் அந்த உணர்வு ஏற்படும்னு நம்புகிறேங்க. அது என்னென்னு பார்த்தா நம்ம கோடியக்கரை வாழ்கிற மக்கள் வந்து தங்க ஒரு நடுத்தர வயது நபர்கிட்ட கேட்டோம்ங்க. அவர் வந்து என்னோட தந்தையெல்லாம் இங்கே கோடியக்கரையிலேருந்து நீந்தியே சிலோனுக்கு போயிடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு கோடியக்கரைக்கும் இலங்கைக்கும் ஆன தொடர்பு அந்த காலத்திலிருந்தே இருந்திருக்குதுங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னா கோடியக்கரையில் மீன்பிடியும் உப்பு தொழிலும் இன்னொன்று இறால் வளர்ப்பும் இங்கே பிரதான தொழில்களாக இருக்குதுங்க. இதன் மூலம் அந்நிய செலாவணியை ஈட்டித்தரக்கூடிய மிக முக்கிய கடற்கரை ஊராக கோடியக்கரையை பார்க்க முடியுங்க. ஏன்னா இறால் வளர்ப்பு, உப்பளங்கள், மீன்பிடி மூன்றுமே பிரதான தொழிலாக இருக்குதுங்க. கோடியக்கரையை ஒட்டிய கடலோர பகுதிகளில் காப்புக்காடுகள் அதிகமாக இருக்கிறதுனால கோடியக்கரை காப்புக்காடுகள் வனவிலங்கு சரணாலயமாகவும் பறவைகள் சரணாலயமாகவும் திகழ்ந்து வருகிறதுங்க. இன்னும் எண்ணற்ற பல்வகை உயிரினங்களுக்கு அவை ஆதாரமாக இருக்குதுங்க. செங்காந்தல் மலர்கள் குறிப்பாக கோடியக்கரையும் அதனை ஒற்றிய கடலோர தீவுகளிலும் அவ்வாறே அதிகமாக காணப்படுதுங்க செங்காந்தல் மலர். இந்த செங்காந்தல் மலரினோட தொடர்ச்சி இலங்கையிலும் செங்காந்தல் மலர்கள் அதிகமாக காணப்படுகிறதுங்க. இலங்கையில் தமிழர் வாழும் பகுதிகளில் நிறைய செங்காந்தல் மலர்கள் காணப்படுதுங்க. அதனால தான் என்னவோ இலங்கையில் வந்து தமிழர்கள் பகுதிக்கு தேசிய மலராக செங்காந்தல் மலரை வச்சுருந்துருக்குறாங்க ஒரு காலகட்டத்தில் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற மக்கள் சொல்லி நம்ம அறிய முடியுதுங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னாங்க, நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வந்துங்க தமிழீழ விடுதலை புலிகள் வந்து வானூர்தி வழியாக ஹெலிபேட் அமைச்சு ஹெலிகாப்டர் வழியாக இங்கே கோடியக்கரை வந்து கோடியக்கரை காப்புக்காடுகளில் தன்னோட போர் பயிற்சியை எடுத்துகிட்டு திரும்பி போயிருக்கிறாங்க. விடுதலை புலிகள் இங்கே வந்து போர் பயிற்சி மேற்கொண்டதாக இங்கே இருக்கிற மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் தமிழக மக்கள், அதாவது கோடியக்கரை வாழ் மக்கள் வந்து நாங்களே நேரில் போர் பயிற்சியை பார்த்துருக்குறோம், இங்கே வந்து வானூர்தி இந்த இடத்துல தாங்க இறங்கி நாங்கள் விடுதலை புலிகளில் இறங்கி போய் பயிற்சி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதெல்லாம் கேட்கும்போது ஒரு வித உள்ளுணர்வு ஏற்படுதுங்க. அது எந்த வித உணர்வுன்னு சொல்ல தெரியலைங்க. கேட்கும்போது உங்களுக்கும் அந்த உணர்வு கடத்தப்படும்னு நான் நம்புகிறோங்க. இன்னொன்று, தமிழீழத்தில் இறுதி யுத்தம் நடந்த காலகட்டங்களில் யுத்த களத்தில் ஏற்பட்ட பெரு வெடிப்பு சத்தங்களும் டாங்கி சத்தங்களும் துயரச் சத்தங்களும் இங்கே கோடியக்கரையினோட மக்களினோட செவிகளை உலுக்கியது மட்டும் இல்லைங்க, கோடியக்கரை மக்களின் நெஞ்சங்களையும் அவை துளைத்தன என்றால் அது மிக இல்லைங்க. அந்த அளவுக்கு அதனோட வெடி சத்தங்கள் எங்களுக்கு கேட்டுச்சு அப்படின்னு கோடியக்கரை வாழ் மக்கள் சொல்கிறாங்க. கோடியக்கரைக்கு இத்தனை பெருமைகளும் சிறப்புகளும் நிறைய கோடியக்கரைக்கான ஒட்டிய நிகழ்வுகள் இருக்குதுங்க. இன்னொன்று, அந்த காலத்தில் இலங்கையை சிலோன்னு அழைச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற இன்னும் வயதானவர்கள் வந்து இலங்கையை சிலோன்னு தான் சொல்கிறாங்க. இலங்கைக்கும் கோடியக்கரைக்குமான தொடர்பு மிக நெருக்கமானதுங்க. நம்ம ஒரு இடத்துலோட ஒரு வரலாறை தெரிஞ்சுக்காம அந்த இடத்த அணுக முடியாது இல்லைங்களா? வ அதுதான் அந்த மக்களினுடைய பண்பாடு, வாழ்க்கை முறை, வரலாறு, கலாச்சாரம் எல்லாமே அந்த இடம், ஊர் சார்ந்தது தாங்க. அவர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய செய்யும் தொழில் எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டதே வாழ்வியல் முறைங்க.